வணக்கங்க, welcome to P S goat farm. இன்றைக்கான விற்பனை பதிவு நீங்கள் பார்த்துட்டு இருக்க பட்டியலிருந்து ஒரு பன்னெண்டு உருப்படி சேலுக்கு வந்திருக்குங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் சேலம் வெள்ளாடுங்க. அதாவது ஐம்பத்தி ரெண்டு வருஷங்களாக ஒரு எண்பத்தஞ்சு வயசு பாட்டி மேய்ச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால இப்போ கொடுக்குறாங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் ஆட்டிலேருந்து பிடிச்ச விதை தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. எல்லாமே காட்டு மேய்ச்சல், காட்டில் மேய்ஞ்ச ஆடுங்க. ஒரிஜினல் சேலம் வெள்ளாடுங்க. அது உங்களை ஆட்டோட ஸ்ட்ரக்சரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல்லுங்க. இதில் ஒரு ஆடு மட்டும் பார்த்திங்கன்னா சரி பல்லாக இருக்குது. இதில் அஞ்சு ஆடு சனையாக இருக்குங்க. ரெண்டு ஆடு குட்டியோடு இருக்குங்க. மற்றது பார்த்திங்கன்னா மூணு பிறவை குட்டி, ஒரு எட்டு மாதம் ஆன ரெண்டு பெட்டை குட்டி இருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் முறையில் எடுத்துகிட்டு போய் செட்டப் பண்ணுறதுக்கு ஒரு தரமான பொருளுங்க. எல்லாமே முழுக்க முழுக்க மேய்ச்சலுக்கும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தலை கட்டி பழக்கிறதுக்கும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஃப பரண் மேலே ஏற்றுறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பட் நீங்கள் அடாப்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு செட் ஆகிடுங்க. பால்னு பார்த்தீங்கன்னா குட்டியை வளர்க்குறதுக்கான சரியான பால் இருக்குங்க. ரொம்ப ஹெவி ஹெவி குவாலிட்டியும் இல்லை, ரொம்ப மட்ட குவாலிட்டியும் இல்லைங்க. சரியான லைனேஜுங்க. சேலம் கருப்பாட்டுக்கான அத்தனை அம்சங்களும் இந்த ஆட்டில் இருக்குதுங்க. தேவைப்படுற நண்பர்கள் டைரெக்டாக வந்து பை பண்ணிக்கிட்டாலும் ச எடுத்துக்கிட்டாலும் சரிங்க. இல்லை நாங்கள் ஃபோன் மூலிமா பண்ணிக்கிட்டாலும் நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். பட் டெலிவரி சார்ஜ் நீங்கள் தான் பார்த்துக்கணும். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு நம்பர் டிஸ்பிளே நம்பர் தரேன், டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கிடா குட்டிங்க, ப்ளஸ் தாயாடுங்க, செனையாடுங்க, ப்ளஸ் மாப்பிள்ளை கிடாய்ங்க, இது போன்ற ஆ உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா பிஎஸ் கோட் ஃபார்மை கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் நல்ல லைனேஜில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கங்க.